Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி இன்று தமிழ்நாட்டு அரசியலில் முக்கியமான ஒரு திருப்பம் அரங்கேறியிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இன்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று இரவு சென்னை வந்தார். இன்று மாலை அமித்ஷாவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த போது அமித்ஷா தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசினார். அப்போது அவர் வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்கிறோம், அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்ற அந்த அறிவிப்பை வெளியிட்டார். நேற்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் முக்கியமான சில விஷயங்களை விவாதித்திருந்தோம். அதாவது எல்லா ஊடகங்களும் பல்வேறு பத்திரிகையாளர்களும் அமித்ஷாவை யார் யார் சந்திக்கப் போகிறார்கள் என்று ஒரு பட்டியல் போட்டார்கள். அவங்க வராங்க, இவங்க வராங்க, அவங்க வராங்கன்ட்டு. ஆனால் ops, டிடிவி ஆகியோரை அமித்ஷா சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் நேற்று கொடுக்கப்படவில்லை என்றும், அதை வாங்குவதற்காக, அதாவது ops உம் டிடிவியும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நம்மோடு இருந்தாங்க, அதனால அவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது என்று நேற்று ஆடிட்டர் gurumoorthy வீட்டுக்கு அண்ணாமலை சென்று கடைசி நேர முயற்சிகள் செய்தார் என்பதையும், ஆனாலும் அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை, அமித்ஷா அவர்களை சந்திக்கவில்லை என்பதையும் நேற்று டிஜிட்டல் திண்ணையிலே தெளிவுபடுத்தினோம். அதே போல இந்த விவரங்களை அறிந்து கொண்ட ops ஏற்கனவே அவருக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் கொடுத்த ஒரு எச்சரிக்கையை, ஒரு முன்னெச்சரிக்கை காரணமாக அவர் டிசம்பர் மாதமே வேறொரு ஆதரவாளர் பெயரிலே தனி கட்சி எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனி கட்சியை ops பதிவு செய்ய தேர்தல் ஆணையத்துக்கு விண்ணப்பித்து விட்டார் என்பதையும் நேற்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் குறிப்பிட்டிருந்தோம். அதே போல பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பன்னெண்டாம் தேதி வானகரத்தில் இருக்கிற ஸ்ரீவாரு கல்யாண மண்டபம், அதாவது அதிமுக வழக்கமான பொதுக்குழுக்களை நடத்தக்கூடிய அந்த மண்டபத்திலே தான் அந்த தலைவர் அறிவிப்பு நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது என்பதையும் நேற்றே நாம் வெளியிட்டிருந்தோம். நேற்று டிஜிட்டல் திண்ணையிலே விவாதிக்கப்பட்ட அத்தனை விஷயங்களும் இன்று நடந்தேறி இருக்கின்றன. அதில் முக்கியமாக ops, டிடிவி ஆகிய இருவரும் இன்று அமித்ஷாவை சந்திக்க அனுமதிக்கப்படவில்லை, அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் வழங்கப்படவில்லை. ops நேற்று தேனியில் இருந்தவர் இரவோடு இரவாக அவர் சென்னை வந்து காத்திருந்தார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இன்று அமித்ஷாவை சந்திக்க அவர் முயற்சி செய்த இந்த நிலையில், அப்பாயின்மெண்ட் கிடைக்காத அந்த நிலையில் அவர் மருத்துவ சிகிச்சை பெற மருத்துவமனைக்கு சென்று திரும்பியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் அமித்ஷாவுடைய இன்றைய நிகழ்ச்சி நிரல்கள் ஆரம்பித்தன. காலை பன்னெண்டு முப்பது மணிக்கு, அதாவது காலை பத்து மணியிலிருந்து அந்த கிண்டி சோழா ஹோட்டலிலே அரசியல் தலைவர்களை சந்திப்பார் என்றும், அதற்கு பிறகு பகல் பன்னெண்டு முப்பது மணிக்கு அவர் அங்கே இருக்கிற தஞ்சாவூர் ஹாலில் பிரஸ் மீட் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார், அதிலே கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கிறார்கள் என்றும் முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் அமித்ஷாவின் நிகழ்ச்சி நிரலை மாற்றி, அதாவது மாலை ஆடிட்டர் gurumoorthy வீட்டுக்கு செல்ல இருந்த அந்த திட்டம் மாற்றப்பட்டு காலையிலேயே, அதாவது இங்கே பிரஸ் மீட் என்று சொன்னார்கள் அல்லவா, அந்த நேரத்திலேயே அதாவது ஆடிட்டர் gurumoorthy வீட்டுக்கு அமித்ஷா சென்று விட்டார். அவரோடு மேலிட பொறுப்பாளர்கள் சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன், அண்ணாமலை, மத்திய அமைச்சர் முருகன் உள்ளிட்டோரும் அவரோடு சென்றார்கள். மதிய உணவை ஆடிட்டர் gurumoorthy வீட்டிலே அவர்கள் அருந்தியிருக்கிறார்கள். அதாவது பன்னெண்டு முப்பது மணிக்கு பிரஸ் மீட் என்றார்கள். அப்புறம் ஒன்றைக்கு லஞ்சோடு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஏன் அது தாமதப்பட்டது என்பது ஒரு விஷயம். அடுத்ததாக அமித்ஷாவுடைய நிகழ்ச்சி நிரல் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, பாஜகவின் மாநில தலைமை அலுவலகம் அங்கே வந்து மாநில தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யும் நிகழ்ச்சியும் ஆரம்பித்தது. ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தது. சரியாக ரெண்டே முக்கால் மணிக்கு நயினார் நாகேந்திரன் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நான்கு மணி வரை அதற்கான நேரம் அனுமதிக்கப்பட்டிருந்தது. நான்கு மணி வரை யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. எனவே நயினார் நாகேந்திரனே பாஜகவுடைய அடுத்த மாநில தலைவர் என்பது கிட்டத்தட்ட மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் உறுதியாயிடுச்சு. இந்த நிலையில் அமித்ஷா இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் சொன்ன பதில்கள், ஆனால் அதற்கு பின்னணியில் நடந்த விஷயங்கள், இதைத்தான் நம்ம இன்று விரிவாக பார்க்கலாம். அதாவது என்ன சொன்னார்னா, அமித்ஷா என்ன சொன்னார் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் கேட்கும்போது, உங்களுக்கு அதிமுக தரப்பில் ஏதேனும் நிபந்தனை விதிக்கப்பட்டதா இந்த கூட்டணி அமைவதற்கு, குறிப்பாக அண்ணாமலையை மாநில பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்ற வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வி. அதற்கு அமித்ஷா என்ன சொன்னாரு, எங்களுக்கு எந்த விதமான நிபந்தனையும் அதிமுக தரப்பிலிருந்து விதிக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கேட்டது போல அண்ணாமலையை மாற்றினால்தான் கூட்டணி அதிமுக நிபந்தனை விதித்தது என்று சொல்லப்படுவதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. இதோ இன்னைக்கு கூட என் பக்கத்தில் தான் அண்ணாமலை உட்கார்ந்திருக்காரு. நீண்ட உறுதியான வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும், அது ஒரு சஸ்டைனபிள் ஒரு அலைன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தாமதம் ஏற்பட்டது என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார். இது உண்மையா என்று கேட்டால், நாம் சற்று முன் பார்த்தோம் அல்லவா, அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு பகல் பன்னெண்டு முப்பது என்று திட்டமிடப்பட்டு பிறகு ஒன்று முப்பது என்று மாற்றப்ப மாற்றப்பட்டு பிறகு அண்ணாமலை மாலை பேசலாங்க என்று சொல்லிவிட்டு மதியம் ஐடிசி சோழா ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு பாஜக அலுவலகம் சென்றாரே, ஏன் பத்திரிகையாளர் சந்திப்பு தாமதமானது என்றால், எடப்பாடி பழனிசாமியை அவர்கள் அழைத்து பத்திரிகையாளர் சந்திப்புக்கு எப்போது வருகிறீர்கள் என்று பாஜக தரப்பில் கேட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் முதலில் பகல் பன்னெண்டரை என்று திட்டமிடப்பட்டு பிறகு ஒன்றரை என்று மாற்றப்பட்டது. ஆனால் இரண்டு நேரமும் எங்களுக்கு வேண்டாம், இன்றைக்கு பங்குனி உத்தரம், அதனால் பூஜைகள் செய்ய வேண்டியிருக்கிறது, அதனால மாலை வைத்துக் கொள்ளலாம் என்று எடப்பாடி பழனிசாமி தான் பாஜக நிர்வாகிகளுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஏன் திடீர்னு மாலைக்கு மாத்திட்டாரு, அவர் மதியம் தானே வரேன்னு சொன்னாரு, ஏன் மாலை வரேன் என்று இப்போது மாற்றுகிறார் என்று அமித்ஷா விசாரித்திருக்கிறார். அப்போது எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கிரீன்வே சாலையில் இருக்கும் இல்லத்தில் இந்த பங்குனி உத்திர பூஜைகளை முடித்துவிட்டு வேலுமணி, தங்கமணி, கே பி முனுசாமி உள்ளிட்டோரோடு ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்போ என்னாச்சுன்னா, அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவராக இருக்கும் பட்சத்தில் இந்த கூட்டணி ஒட்டாது. ஏனென்றால் அமித்ஷா வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவர் போனால் கூட அண்ணாமலை இங்கே அடுத்த கட்டமாக வேற ஏதாவது பேசிவிடுவார். அதனால அண்ணாமலை மாநில தலைவராக நீடிக்க மாட்டார் என்ற உறுதி கிடைத்த பிறகுதான் நாம் வந்து அமித்ஷாவை சந்தித்து அவரோடு சேர்ந்து பத்திரிகையாளர் ச சந்திப்பில் அமர முடியும். அதனால அந்த ஒரு ஒரு உத்தரவாதம் வருகிற வரை காத்திருப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கிற மூத்த நிர்வாகிகளிடம் அவர் கூறியிருக்கிறார். என்னங்க இப்படி சொல்கிறோம், அவங்க அங்கே வெயிட் பண்ணுறாங்க என்று அவர்கள் கூற, இருங்க இருங்க வெயிட் பண்ணட்டும், இந்த காரணத்தை சொல்ல வேண்டாம், பங்குனி உத்தர பூஜைக்கு இருக்குன்னு சொல்லுங்கள், அமித்ஷாக்கே பங்குனி உத்தரம் பற்றி தெரியும், அதனால் பங்குனி உத்தர பூஜையில் இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க என்று எடப்பாடி சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் அந்த ரெண்டு மணிக்கு ஆரம்பித்த அந்த வேட்புமனு தாக்கல் நாலு மணிக்கு முடிகிறது. நாலு மணிக்கு நயினார் நாகேந்திரன் தவிர வேறு யாரும் வேட்புமனு விருப்ப மனு தாக்கல் செய்யவில்லை என்பது உறுதியாகிறது. நயினார் நாகேந்திரன் தான் போட்டியின்றி பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார் என்பது உறுதியாகிறது. இது மட்டுமல்ல, இந்த விஷயத்தை அமித்ஷா இன்று மாலை நாலு முப்பத்தாறு மணிக்கு தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அவர் ஆங்கிலத்திலே முதலில் பதிவிடுகிறார். அதாவது the Tamil Nadu B J P has received a nomination for the post of state president only from Shri Nainar Nagendran ji என்று ஒரு பதிவிடுகிறார். அதற்கு பிறகு as the president of the Tamil Nadu B J P unit Annamalai ji has made a commendable accomplishment என்றும் அவருக்கு சில பாராட்டுகளை சம்பிரதாயமாக அவர் தெரிவிக்கிறார். நாலு முப்பத்தாறு மணிக்கு நயினார் நாகேந்திரனை தவிர மாநில தலைவர் பதவிக்கு வேறு யாரும் விண்ணப்பிக்கவில்லை என்று அமித்ஷா ட்விட்டு போட வேண்டிய அவசியம் என்ன? அமித்ஷா அந்த கட்சியின் கட்சி பொறுப்பிலே இல்லாதவர். அதாவது இந்த உட்கட்சி தேர்தல்கள் பற்றி அவர் ஒரு பதிவு இட வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. இது இது போன்ற பல்வேறு மாநிலங்களிலே உட்கட்சி தேர்தல்கள், அமைப்பு தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் அமித்ஷா இது போல தன்னோட எக்ஸ் பக்கத்திலே அவர் பதிவிடவில்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் தான் பாஜக தலைவர் என்று அமித்ஷா இன்று நாலு முப்பத்தாறு மணிக்கு ட்விட்டு போடுறாரு. அந்த எக்ஸ் தள பக்கத்தில் அவர் பதிவு போடுறாரு. அதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கிரீன்வேஸ் சாலை இல்லத்திலிருந்து கிண்டிக்கு ஹோட்டலுக்கு கிளம்புகிறார். அதாவது எந்த ஒரு ஒரு கேப் கிடைச்சாலும், அதாவது நம்ம அண்ணாமலையோட ஒரு பன்னெண்டரைக்கே போய் உக்காந்தாச்சுன்னா திடீர்னு அண்ணாமலை நீடிக்கிறார் என்று அறிவித்து விட்டால் என்ன செய்வது? அதாவது நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் என்ற உறுதிப்படுத்தி கொண்ட பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு கிண்டியில் இருக்கிற ஹோட்டலுக்கு செல்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. அங்கேதான் அமித்ஷா எங்களுக்கு எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை என்று சொல்கிறார். அதாவது எடப்பாடியுடைய நிபந்தனையை ஏற்று அண்ணாமலை மாநில தலைவர் இல்லை, இனி நயினார் நாகேந்திரன் தான் மாநில தலைவர் என்று மத்திய உள்துறை அமைச்சர், பாஜகவிலே அமைப்பு ரீதியாக எந்த பொறுப்பிலும் இல்லாத மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அங்கே செல்கிறார், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். ஆனால் அண்ணாமலையை மாற்றுவதற்கோ வேறு எந்த வேறு எந்த நிபந்தனையோ எங்களுக்கு அதிமுக விதிக்கவில்லை என்று அந்த கூட்டத்திலே அமித்ஷா சொல்கிறார். அடுத்ததாக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார். அவர் தொடர்ந்து கடந்த ஓரிரு வாரங்களாக நாடாளுமன்றத்திலும் சரி, வேறு சில டெல்லியிலே நடக்கக்கூடிய முக்கியமான அந்த பத்திரிகை ஊடக நிறுவனங்கள் சந்திப்பிலும் சரி, என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் என்றுதான் சொல்கிறார். இங்கேயும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதில் ரொம்ப இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்றாரு. தேசிய அளவில் மோடி தலைமையிலும் மாநில தமிழ்நாடு அளவில் எடப்பாடி அவர்கள் தலைமையிலும் தான் இந்த கூட்டணி அமைகிறது என்று அமித்ஷா உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார். ஆனால் கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார். இதுவரை திமுகவோ அதிமுகவோ கூட்டணி ஆட்சி என்ற அறிவிப்பை தமிழ்நாட்டில் வெளியிட்டதில்லை. ஆனால் இன்று அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை அருகில் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்று சொல்கிறார். நாங்களும் பங்கு பெறுவோம் என்று சொல்கிறார். இது என்ன என்று விசாரித்த போது, ஏற்கனவே அதிமுகவுக்கு எத்தனை இடங்கள், அதிலே ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அரசில் எத்தனை அமைச்சர் பதவிகள் என்பது வரை அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் இடையிலே விவாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று கூறுகிறார்கள். அதாவது நூத்தி ஐம்பது இடங்களில் அதிமுக இந்த கூட்டணியிலே போட்டியிடுகிறது. மீதி இருக்கிற இடங்கள்லாம் அதிமுகவை தவிர மற்றைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் பாஜகவுக்கு எத்தனை இடங்கள் என்றால், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் இருபது இடங்களில் பாஜக போட்டியிட்டது. அதற்கு அதற்கு இணையாகவோ அதற்கு அதிகமாகவோ தான் இந்த தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்று சொல்கிறார்கள். அதே நேரம் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் கூட்டணி வெற்றி பெற்று என்டிஏ த தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் நான்கு அமைச்சர்கள் எங்களுக்கு வேண்டும். அதாவது எடப்பாடி தான் முதலமைச்சர், அவருடைய அமைச்சரவையில் நான்கு அமைச்சர்கள் வேண்டும் என்று பாஜக நிபந்தனை விதித்திருக்கிறது என்றும், அதற்கு அதிமுக நான்கு அமைச்சர்கள் தர முடியாது, ரெண்டு அமைச்சர்கள் வேண்டுமானால் கொடுக்கலாம் என்று ஒரு ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த அடிப்படையில் தான் அமித்ஷா என்டிஏ ஆட்சி அமையும் என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு பக்கம். சரி, அடுத்ததாக பாஜகவின் மாநில தலைவராக அடுத்து நயினார் நாகேந்திரன் அவர் தான் கிட்டத்தட்ட உறுதியாகிட்டு ஆகிவிட்டது. இப்போதைய அதாவது இதுவரை இருந்த மாநில தலைவர் அண்ணாமலை அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்றால் அவர் டெல்லி சென்று விட்டு வந்த பிறகு இங்கே நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புகளில் நான் நான் டெல்லிக்கெல்லாம் போக மாட்டேன், நான் இங்கே தான் கிடப்பேன், எனக்கு வந்து மாநில அரச அரசியல் தான் எனக்கு இஷ்டம், நீங்கள் என்னையா டெல்லிக்கு நீங்கள் பேக் பண்ண பார்க்குறீங்க, நான் வந்து எங்கேயோ ஒரு ஓரமாக இங்கே தான் இருப்பேன் என்று தொடர்ந்து அவர் சொல்லி கொண்டிருந்தார். நாம் கூட டிஜிட்டல் திணையிலே இது பற்றி சொல்லும்போது கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியை அண்ணாமலை ரொம்ப ஆவலாக டார்கெட் செய்திருக்கிறார். அங்கேதான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவர் முடிவு செய்திருக்கிறார். மாநில அரசியலை விட்டு அவர் போக மாட்டார், தேசிய அரசியலுக்கு போக மாட்டார் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அமித்ஷா அவருடைய அண்ணாமலையுடைய திறமைக்கேற்ப தேசிய அளவில் அவருக்கு உரிய பதவி வழங்கப்படும் என்றும் இன்று தெரிவித்துள்ளார். இது பற்றி அண்ணாமலை என்ன நினைக்கிறார், அண்ணாமலையுடைய அடுத்த கட்டம் என்ன? மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்கும் வரை இவர் மாநில தலைவர் என்றாலும் அது ஒரு நாள் தான். ஏப்ரல் பன்னெண்டு மாலை நயினார் நாகேந்திரன் புதிய பாஜகவின் மாநில தலைவராக அவர் நியமிக்கப்பட போகிறார். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக அண்ணாமலை என்ன செய்ய போகிறார் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது பற்றி அண்ணாமலை தனக்கு மிக நெருக்கமான நண்பர்களிடம் இன்று கூட பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ops, டிடிவி இவங்கெல்லாம் சேர்க்காது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்காக அவங்க தோள் கொடுத்தவங்க. இந்த நிலையில் அதிமுக பாஜக இந்த கூட்டணியோட அடுத்தடுத்த நிலை, அதாவது ரெண்டாம் கட்ட மூன்றாம் மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இதற்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்றது எனக்கு இன்னமும் டவுட்டாக தான் இருக்குது. இதுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைவது என்பது ஒரு வகையில் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ட்டு தனக்கு நெருக்கமான நண்பர்களிடத்திலே அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, எனக்கு தேசிய பொறுப்பு தர்றதா அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு அதில் இப்போதைக்கு எந்த விருப்பமும் இல்லை. அவங்க வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, நான் இங்கே இருந்தால் ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால எனக்கு ஒரு தேசிய பொறுப்பை கொடுத்து அனுப்பலாம் என்பது டெ டெல்லியின் திட்டம். இப்போதைக்கு நாம் எந்த தேசிய பொறுப்பையும் ஏற்றுக்கிறதா இல்லை. நான் ஒரு மூன்று மாத காலம் உத்தரகாண்ட் சென்று அங்கே தங்கப் போகிறேன். அங்கே ஆன்மீக இடங்களுக்கு சென்று நான் தியானம் செய்ய போகிறேன். மூன்று மாதங்கள் எனக்கு இந்த கடந்த ஒரு ஆறு மாதங்களாக ல லண்டன் சென்று திரும்பிய பிறகு ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி, டென்ஷன் இவற்றிலெல்லாம் விடுபட வேண்டுமானால் அடுத்த மூணு மாதம் நான் உத்தரகாண்ட் போய் அங்கே ரிலாக்ஸாக இருக்க போகிறேன், மன விடுதலைக்காக அங்கே போகிறேன். மூன்று மாதம் கழித்து தான் என்னுடைய அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கை இருக்கும் என்று அண்ணாமலை இன்று தனக்கு நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசியிருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.